அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மனிதவளக்கலை யோகம் எப்படி செய்யறதுன்னு செய்முறை பயிற்சி பார்க்க போறோம். இப்போ நம்ம முத்திரைகளும் கட்டளைகளும் அப்படிங்கிற தலைப்புல என்னென்ன முத்திரைக்கு என்னென்ன கட்டளைகளை நம்ம பயன்படுத்துறோம்னு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல என் வாழ்க்கை என் கையில் அப்படிங்கிற ஒரு கட்டளை. அந்த கட்டளைக்கு நம்ம மேருதண்டா முத்திரை இந்த மாதிரி தளர்வா காலை வச்சுட்டு வச்சுக்க போறோம். இது மேருதண்டா முத்திரை. இதை நம்ம நின்ற நிலையில செய்யறோம். இந்த கட்டளைக்கு பெயர் வந்து என் வாழ்க்கை என் கையில். அதன் பிறகு எனது அப்படின்னு ஒரு கட்ட கட்டளை இருக்கு. அதுக்கு நமஸ்கார் முத்திரை வச்சுக்க போறோம். எனது உடல் அப்படிங்கிற ஒரு உடல் நலம் அப்படிங்கிற மூணாவது கட்டளை. உடல் நலம். தலையை குனிஞ்சு கையை கீழே வச்சு தொப்புளுக்கு நேரா வைக்கணும். ஆஹ் உடல் நலம். மனநலம் அப்படின்னா ஹிருதயத்துக்கிட்டக்க நமஸ்கார் முத்திரை வைக்கணும். அறிவு நலம் அப்படின்னா மூளைக்கு மேல தலைக்கு மேல கையை கூப்பி மேல நினைச்சுங்கிறது ம அறிவு நலம். இதான் முத்திரைகள். அதுக்கப்புறம் தெரிந்து கொள்ளுவேன் அப்படிங்கிறதுக்கு நேர இப்படி ரெண்டு கையவும் நேர வச்சு பார்க்கறது தெரிந்து கொள்ளுவேன். அதன் பிறகு கற்றுக்கொள்ளுவேன் அப்படிங்கும்போது மேல் நோக்கி வச்சிருந்து ஸ்ட்ரைட்டா பார்க்கணும். தெரிந்து கொள்ளுவேன், கற்றுக்கொள்ளுவேன், ஸ்ட்ரைட்டு. அப்புறம் சிந்தனை விரிவாக்கம் பண்ணும்போது கையை நல்லா விரிச்சு மேல் பக்கமா வச்சு கழுத்தை அண்ணாந்து ஆகாயத்தை பார்க்கறது தான் சிந்தனை விரிவாக்கம். தேக்க நிலை உணர்தல் அப்படிங்கிறது இந்த கிராஸ் சிம்பல் வைக்கிற முத்திரை, தேக்க நிலை உணர்தல். புதிய பங்களித்தல் அப்படிங்கிறது லோட்டஸ் முத்ராவை ஹிருதயத்துக்கு நேர வைக்கிறது புதிய பங்களித்தல். மறுபடி என் வாழ்க்கை என் கையில். நன்றி, வணக்கம். இதுதான் முத்திரைகள், அதோட கட்டளைகள்.